Hello aspirants, இந்த வீடியோவில் வந்து நம்ம உரைநடை உலகத்தில் இயல் மூன்று பார்க்க போகிறோம். ஆறாவது வகுப்பில் முதல் பருவத்தில் இயல் மூன்று பார்க்க போகிறோம். கணியனின் நண்பன் அப்படின்றது தான் இதோட தலைப்பு. முதல்ல நுழையும் முன் கொடுத்துருக்காங்க. எல்லாம் எந்த எந்திரமயமாகி வருகிற காலம் இது. இப்போ எல்லாமே எந்திரமயமாக தானே ஆகிட்டு வருது. மனிதர்கள் வந்து அவங்களாவே செய்கிற வேலையை விட எந்திரத்தை வச்சு நிறையா பேர் வேலை செஞ்சிட்ருக்காங்க. மனிதர்கள் தாங்கள் செய்யும் செயல்களை எந்திரங்களை கொண்டு செய்யும் வகையில் பலவற்றை உருவாக்கி வருகிறார்கள். இதனால் என்னென்னா நிறைய ப்ரா நிறையா நம்மளால் தயாரிக்க முடியுது. மனிதர்கள் செய்ய முடியாத பணிகளையும் எந்திரங்கள் செய்கின்றன. மனிதர்கள் வந்து என்னென்னா சீக்கிரமாக செய்ய முடியாத பணி பணிகளை கூட என்னென்னா எந்திரங்கள் சீக்கிரமாக செஞ்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க. வீடு, அலுவலகம், தொழிற்சாலை, மருத்துவமனை என்று பல இடங்களிலும் எந்திரங்கள் பணியாற்றுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வீடு, அலுவலகம், தொழிற்சாலையில் பணியாற்றுது. தொழிற்சாலையிலலாம் வந்து என்னென்னா எந்திரம் வந்து எது எதுக்கு பணியாற்றுது? நிறையா உற்பத்தி பண்ணுறதுக்காக பணியாற்றுது. மருத்துவமனையில் என்னென்னா அறுவை சிகிச்சை, இது மாதிரி நிறையா விஷயத்தில் வந்து மருத்துவமனையில் யூஸ் பண்ணுறோம். அலுவலகத்துலையும் யூஸ் பண்ணுறோம். இது மாதிரி நிறைய இடத்துல என்னென்னா நம்ம எந்திரங்கள் பணியாற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. கணக்கு போடுற எந்திரம் இருக்குது, கற்றுத்தர எந்திரம் இருக்குது. கணக்கு போடுறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம்? எந்திரம்னா கால்குலேட்டர் யூஸ் பண்ணுறோம், ஃபோன் யூஸ் பண்ணுறோம். கற்றுத்தரும் இயந்திரம்னா நம்மளுக்கு எது எதெல்லாம் கற்றுத்தருது? லேப்டாப்பு, ஐபேட் இது மாதிரிலாம் யூஸ் பண்ணுறோம் படிக்கிறதுக்காக. வேலை செய்கிற இயந்திரம்னா நம்மளுக்காக வேலை செஞ்சு தர்றது. உதாரணத்துக்கு என்னென்னா வாஷிங் மிஷின்லாம் சொல்லலாம், துணி துவைக்கிற இயந்திரம். விளையாடும் இயந்திரம்னா வீடியோ கேம்ஸ் இதெல்லாம் சொல்லலாம். இது மாதிரி நிறைய எந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்று எங்கே பார்த்தாலும் எந்திரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்திர உலகில் நுழைவோம், எல்லாவற்றையும் கற்போம். வாங்க நம்மளும் இப்போ எந்திர உலகத்தில் நுழைய போகிறோம். கணியன் பள்ளி முடிந்து வீடு திரும்பினான். கணியன் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கான். அழைப்பு மணியை அழைத்தினான். யார் அங்கே? வீட்டுக்குள் புதிய குரல். அதை கேட்டு திகைத்தான். அவன் வந்து காலிங் பெல் அடிக்கிறான். ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து காலிங் பெல் அடிக்கிறான். யார் அங்கே அப்படின்னு வந்தேன்னா அவன் வீட்டிலேருந்து ஒரு புதிய குரல் வருது. அதை கேட்டு இவனுக்கு வந்து திடீர்னு என்னன்னா அவன் வந்து மிரண்டு போயிடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருடைய குரல் இது? அம்மாவின் குரல் போல இல்லையே, சிந்தித்தான். அவன் யோசிக்கிறான், யாரோட குரல் இது? நம்ம அம்மாவோட குரல் இப்படி இருக்காதே அப்படின்னு வந்து அவன் யோசிக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பொழுது கதவு திறந்தது. உள்ளே நின்றிருந்த உருவத்தை பார்த்ததும் அவனுக்குள் வியப்பு. அப்போ என்னன்னா அவன் யோசிச்சுட்டு இருக்கும் போதே கதவு திறக்குது. உள்ளே நின்றுட்டு இருந்த உருவத்தை பார்த்தோன்னே அவனுக்கு ரொம்ப வந்து என்னன்னா ஆச்சரியமாயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. கணியன் வணக்கம், உள்ளே வா என்றது அவ்வுருவம். அந்த உருவம் என்ன பண்ணுச்சுன்னா கணியன் கணியன் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வணங்கிட்டு உள்ளே வா அப்படின்னு சொல்லுது. கணியன் சற்று பயத்தோடு தயங்கி நின்றான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. க கணியன் வந்து கொஞ்சம் பயமாக வந்து என்னென்னா தயங்கி தயங்கி நிற்கிறான். அப்பொழுது அங்கே வந்து அவனோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, கணியா ஏன் நீ அங்கே நிற்கிறாய், பயப்படாதே, உள்ளே வா அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்போ அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கணியன் பயப்படாத, உள்ளே வா அப்படின்னு சொல்கிறாங்க.
உள்ளே வந்த கணியன் என்ன பண்ணுறான்னா, அம்மா யார் இது என்று கேட்டான். இதுதான் எந்திர மனிதன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்பா தொழில்நுட்ப கண்காட்சிக்கு அப்பா போயிருந்தார் இல்லையா, அங்கிருந்து வாங்கி வந்துள்ளார். இனி இனி இதுவும் நம் வீட்டின் உறுப்பினர் தான் அப்படின்னு அவங்க அவங்க அம்மா சொல்கிறாங்க. உள்ளே வந்த கணியன் என்ன பண்ணுறான்னா, இது யார் அப்படின்னு அவங்க அம்மாட்ட கேட்குறான். உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, இது பேர் எந்திர மனிதன், உங்கள் அப்பா வந்து தொழில்நுட்ப கண்காட்சிக்கு பார்க்க போயிருந்தார்ல, அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் நம்ம வீட்டில் இதுவும் இருக்க போகுது அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இது என்னோட பேசியதே என கேட்டான் கணியன். ஆம், இது பேசும், பாடும், வீட்டு வேலைகள் செய்யும், படிப்பதில் உனக்கு உதவி செய்யும், என்னுடைய அலுவலக வேலைகளை முடிக்க உதவும், அப்பாவுடைய கணக்கு வழக்குகளையும் முடித்து தரும் என்றார் அம்மா. இது என்னோட பேசுச்சே அப்படின்னு கணியன் கேட்குறான். உடனே அவங்க உடனே அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாம் இது பேச செய்யும், பாடும், அப்புறம் என்னென்னா வீட்டு வேலைகள் எல்லாமே செய்யும், அப்புறம் படிப்பதில் உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் படிக்கிறதுல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னுடைய அலுவலக வேலைகள், என்னோடய ஆஃபீஸ் ஒர்க்கையும் வந்து என்ன முடிச்சு தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பாவுக்கு என்னென்னா கணக்கு வழக்குகளையும் முடிச்சு தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்னென்னா, அப்படியா, இதனுடன் நான் பேசி பார்க்கட்டுமா என ஆவலுடன் கேட்டான் கணியன். கணியன் வந்து என்னென்னா, நான் பேசி பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்குறான். பேசு, பயப்படாமல் பேசு என்றார் அவங்க அம்மா. அவங்க அம்மா வந்து நீ பயப்படாமல் அதுகிட்ட பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வா என்றான் கணியன். கணியன் வந்து அதை கிட்டக்க கூப்பிட்றான். எந்திர மனிதன் நகர்ந்து கணியன் அருகில் வந்து நின்றது. கிட்டக்க வந்து ரோபோட் வந்து நிற்கிது. யார் நீ என்று கேட்டான் கணியன். கணியன் வந்து என்னென்னா, அதை பார்த்து நீ யார் அப்படின்னு கேட்குறான். உடனே அது சொல்லுது, நான் ஒரு எந்திர மனிதன், என்னை ரோபோ என்று அழைப்பார்கள் அப்படின்னு சொல்லுது. நீ எல்லா வேலைகளையும் செய்வாய் என்று அம்மா கூறினார். எப்படி உன்னால் அது முடிகிறது அப்படின்னு சொல் அப்படின்னு சொல்லி அது கிட்ட கேட்குறான். நீ எல்லா வேலையும் செய்வேன்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஆனால் நீ அது எப்படி உன்னால் அது முடியும் அப்படின்னு அது கே வந்து அவன் கேட்குறான். அதற்கு நான் உருவான வரலாற்றை நீ முதலில் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி ரோபோ தொடர்ந்து பேசியது. அதுக்கு நீ முதல்ல என்ன பண்ணணும்னா, எப்படி உருவான அப்படின்ற வரலாற்றை நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உருவாவதற்கு முன்பே என்னை பற்றிய கற்பனை மனிதர்களிடம் இருந்தது. காரல் கபேக் என்பவர் செக் நாட்டை சேர்ந்த ஒரு நாடக ஆசிரியர். அவர் அந்த ரோபோ என்ன சொல்லுதுன்னா, நான் உருவாக்கத்துக்கு முன்னாடியே என்னன்னா என்னை பற்றிய கற்பனை வந்து நிறையா பேருக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லுது. காரல் கபேக் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து செக் அப்படின்னு ஒரு நாடு இருக்குது, இப்போ கூட செக் ரிபப்ளிக் அப்படின்னு இருக்கு. அந்த நாட்டை சேர்ந்த காரல் கபேக் அப்படின்ற ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து ஒரு நாடக ஆசிரியர் அப்படின்னு சொல்லுது. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு நாடகம் எழுதியிருக்காரு. அதில் ரோபோ ரோபோ அப்படின்னு சொல்கிறாங்க. ரோபோ இங்கிலீஷில் ரோபோட் அப்படின்னு சொல்லுவோம் என்னும் சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தினார். ரோபோ என்னும் சொல்லுக்கு அடிமை என்று பொருள்.
அதில் தான் என்ன பண்ணுறாரு, செக் நாட்டை சேர்ந்த அந்த காரல் கபேக் வந்து என்னென்னா ஒரு நாடகம் எழுதுறாரு. அந்த நாடகத்தில் ரோபோ அப்படின்ற சொல்லை வந்து என்னென்னா முதன் முதல்ல பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லுது. ரோபோ என்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா அடிமை என்பது பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தொழிற்சாலையில் ரோபோக்கள் வேலை செய்வதாக அந்த நாடகத்தில் காட்சிகளை அமைச்சிருக்கார். ஒரு தொழிற்சாலையில் ரோபோக்கள்லாம் வேலை செஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு என்னென்னா அந்த நாடகத்தில் இருக்க காட்சியை அவர் அமைச்சிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு ரோபோ என்னும் சொல் வந்து வழக்கத்துக்கு வந்துச்சு அப்படின்னு அவன் சொல்கிறான், அந்த ரோபோ சொல்லுது. அடுத்தது, மனிதர்கள் தம் வேலையை எளிதாக செய்ய முதலில் எந்திரங்களை கண்டுபிடித்தனர். அவற்றை இயக்குவதற்கு மனிதன் மனிதன் ஆற்றல் தேவைப்பட்டது. அதனால இக்குறையை போக்க மனிதன் கண்டுபிடித்தவை தான் தானியங்கிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதன் முதல்ல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மிஷின் நிறையா கண்டுபிடிச்சாங்க, எந்திரங்கள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அந்த எந்திரங்கள்லாம் இயக்கணும்ல, இயக்கிறதுக்கு மனிதர்களோட ஆற்றல் தேவைப்பட்டுச்சு. அதுவும் வேணாம் அப்படின்றதுக்காக தான் என்ன பண்ணாங்க, தானியங்கிகள் வந்து என்னென்னா கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வாஷிங் மிஷினே பார்த்தீங்கன்னா முதல்லலாம் என்னென்னா நம்மளே போட்டு ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து என்னென்னா போடுவோம், அது துவைச்சி மட்டும் கொடுக்கும், நம்ம எடுத்து அலசணும் அப்படிலாம் இருக்கும். இப்போ இருக்க வாஷிங் மிஷின்லாம் எப்படி இருக்குன்னா நம்ம போட்டால் மட்டும் போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுச்சுன்னா துவைச்சி அலசி காய வச்சே கொடுத்துருது. அந்த ரேஞ்ச் வந்து ஆகிட்டுருக்கு. அதனால் என்ன தானியங்கினா ஃபுல்லாகவே ஆட்டோமேட்டிக் தான். அதுவே வந்து நம்ம ஆன் பண்ணால் மட்டும் போதும், ஆஃப் வந்து அதுவே பண்ணிக்கும். அதனால் ஆட்டோமேட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் தானியங்கிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. தானியங்கி என்றால் என்ன தெரியுமா அப்படின்னு அது சொல்லுது. நுட்பமான கடினமான ஒரே மாதிரியான வேலைகளை மனிதரை விட விய விரைவாக செய்து முடிக்கும் இயந்திரம் தான் தானியங்கி அப்படின்னு சொல்கிறாங்க. நுட்பமான ரொம்ப கஷ்டமான வேலைகள், ரொம்ப கடினமான வேலைகள், ஒரே மாதிரியான வேலைகளை மனிதர்களை விட என்ன பண்ணுமா, சீக்கிரமாக செஞ்சு முடிக்கும். அதான் வந்து தானியங்கி அப்படின்னு சொல்லுது. ஒவ்வொரு தானியங்கிகளையும் என்னென்னா ஒரு கணினி இணைஞ்சிருக்கும். தானியங்கியோட செயலை இந்த கணினி கட்டுப்படுத்தும். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த தானியங்கியோட செயலை என்னென்னா ஒவ்வொரு தானியங்கிக்கும் ஒரு கணினி இருக்கான். அந்த கணினி தான் வந்து அந்த தானியங்கியோட செயல்கள்லாம் கட்டுப்படுத்துது அப்படின்னு வந்து என்னென்னா அந்த ரோபோ சொல்லுது. அடுத்தது என்ன சொல்கிறாங்க, இவ்வகை தானியங்கிகள் ஒன்று இந்த தா இந்த வகை தானியங்கிகள் என்னென்னா இன்று பல தொழில் நிறுவனங்களில் பயன்பட்டு வருகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி தானியங்கிகள் வந்து பல தொழில் நிறுவனங்களில் இந்த கால இன்னைக்கு வந்து பயன்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுது. இவை பயன்படும் இடத்துக்கு ஏற்ற வகையில் எந்திர கைகள், நகரும் கால்கள், சூழ்நிலைகளை உணர் உணர்வதற்கான நுண்ணுணர்வு நுண்ணுணர்வு கருவிகள் ஆகியவற்றுடன் உருவாக்கப்படுகின்றன என்று கூறி நிறுத்தியது. என்ன சொல்லுதுன்னா இங்கே வந்து என்னென்னா இது மாதிரி பயன்படுற இடத்துக்கு ஏற்ற வகையில் என்ன என்னென்ன இதுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்திரத்தால் வடிவ வடிவமைக்கப்பட்ட கைகள் இருக்கும், நகரும் கால்கள், நகர்ந்துட்டு போகிறதுக்காக என்னென்னா கால்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சூழ்நிலைகளை உணர்வதற்கான நுண்ணுணர்வு கருவிகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நுண்ணுணர்வு கருவினா சென்சார் அப்படின்னு சொல்லுவோம்ல. சென்சார்னால் இந்த வாட்சில், ஸ்மார்ட் வாட்சஸ்லலாம் வந்து என்னென்னா சென்சாரை வச்சு தான் நம்மளுடைய டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது, நம்ம எவ்வளோ ஃபீட் நடக்கிறோம், நம்ம பிபி பிளட் ப்ரெஷர்லாம் வந்து கனெக்ட் பண்ணுறாங்கல்ல, இதான் சென்சார் வச்சு தான். இப்போ ஹோட்டல்ஸ்லலாம் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் வந்து என்ன கையை காட்டினாலே வந்து என்னென்னா வா அந்த வாஷ் பேஷன்லேருந்து டேப்லேருந்து தண்ணி வருது இல்லை, இதெல்லாம் வந்து சென்சார் தான். சென்சார்னால் அங்கே ஏதோ ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு என்னென்னா தெரிஞ்சுக்கும். சென்ஸ் பண்ணிக்கிட்டு என்னென்னா தண்ணியை வந்து வெளில வருது. இதுதான் வந்து என்னென்னா சென்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நுண்ணுணர்வு க கருவிகள் தான் சின்ன சின்ன உணர்வையும் என்னென்னா அது வந்து அது வந்து அதால் அசஸ் பண்ண முடியும், அதால் கண்டுபிடிக்க முடியும். அதான் வந்து நுண்ணுணர்வு கருவிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, சென்சார்ஸ். இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுதுன்னா சுற்றுப்புறத்தை பற்றி இது தெரிஞ்சுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க தானியங்கிகள்லாம். இந்த தெரிந்து தெளிவோம்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி அப்படின்னு சொல்கிறாங்க. மனித முயற்சி வந்து நம்ம செய்கிற மாதிரி என்னன்னா ஒரு இயந்திரம் செய்யுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதான் தானியங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இவை தோற்றத்தில் மனிதர் போலவும் இருக்கலாம், மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம், மனிதர் மாதிரியும் இருக்கலாம், இல்லைன்னா மனிதர் மாதிரி இல்லாமல் இயந்திரம் போல கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க என்று பிரிட்டானிகா கலைக்களஞ்சியம் தானியங்க தானியங்கிகளுக்கு விளக்கம் தருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மனிதர்களைப் போலவே என்னென்னா எல்லா செயல்களையும் செய்யும் அப்படின்னு என்னென்னா பிரிட்டானிகா அப்படின்ற வெப்சைட்டில் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் அவற்றை பார்க்க வேண்டும் அப்படின்னு என்னன்னா சொல்கிறான். இந்த எந்திர கைகள், நகரும் கால்கள் இதெல்லாம் கொண்ட தானியங்கிகளை பார்க்கணும் அப்படின்னு வந்து யார் சொல்கிறான்னா கணியன் சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அவற்றை பார்க்க வேண்டுமே அப்படின்னு கணியன் சொல்கிறான். வா உனக்கு காட்டுகிறேன் என்று கூறிய எந்திர மனிதன் கணினியை இயக்க தொடங்கியது. கணினியை வந்து இயக்குது எந்திர மனிதன் வந்து நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குது. கணினி திரையில வந்து காட்சிகள் தோன்றுது. இவை தொழிற்சாலையில் பயன்படுத்தப்படும் தானியங்கிகள். உற்பத்தி செய்தல், பழுதுகளை நீக்குதல் போன்ற பணிகளை செய்கின்றன. இந்த காட்சியை பார்க்கனியா என்றது எந்திர மனிதன். என்ன சொல்லுதுன்னா தொழிற்சாலையில் பயன்படுத்தப்படும் தானியங்கிகள் அப்படின்னு காட்டுது. இந்த ரைட் சைடில் வந்து ஒரு படம் இருக்கு பாருங்க. தொழிற்சாலையிலலாம் வந்து என்னென்னா பயன்படுத்துவாங்க தானியங்கிகள் அப்படின்னு சொல்லி காட்டுது. இங்கே உற்பத்தி செய்தல் தான் பொருட்களை உற்பத்தி செய்கிறது. பழுதுகளை நீக்குதல்னா முதல்ல ஒரு ஒரு பொருள் இருக்குன்னா அதில் என்ன பழுது இருக்குது, என்ன அதில் ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்துட்டு அதை ரிப்பேர் பண்ணி கொடுக்கறது, இந்த வேலையெல்லாம் செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த காட்சியை பார் அப்படின்னு என்னென்னா எந்திர மனிதன் வந்து கணியன்ட்டு சொல்லுது. இது என்ன செய்கிறது, நோய்க்கு மருத்துவம் செய்வது போல உள்ளதே என்று கே அவன் வந்து அவன் கேட்குறான் கணியன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அது என்ன சொல்லுதுன்னா, ஆம் கணியா, இவை மருத்துவத்துறையின் துறையில் நோயின் அறிகுறிகளை கண்டுபிடிக்க உதவுகின்றன அப்படின்னு சொல்கிறான் சொல்லுது. அது மருத்துவத்துறையில் நோயோட அறிகுறிகளை வந்து கண்டுபிடிக்க நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி தானியங்கிகள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மருத்துவம் பார்க்கவும் பயன்படுத்தப்படுகின்றன, மருத்துவமும் பார்க்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிக்கலான அறுவை சிகிச்சைகளை செய்ய ரோபோக்களும் உள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. சிக்கலான அறுவை சிகிச்சைகள்லாம் செய்கிறதுக்கான ரோபோக்களும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அடுத்து அப்படின்னு அவன் கேட்குறான்.
பிற கோள்களுக்கு சென்று ஆய்வு நடத்தவும் செயற்கைக்கோள்களை இயக்கவும் தானியங்கிகள் பயன்படுகின்றன. பிற கோள்களுக்கெல்லாம் செஞ்சு வேறு பிளானட்ஸ்க்கெலாம் அனுப்புகிறாங்கல்ல, அங்கே போய் என்னென்னா ஆய்வு செய்கிறதுக்கு, ரிசர்ச் பண்ணுறதுக்கு, அப்புறம் செயற்கைக்கோள்களை இயக்கவும் தானியங்கிகள் பயன்படுகின்றன. செயற்கைக்கோள்கள்லாம் இயக்கிறதுக்கும் என்னென்ன என்ன பண்ணுறாங்கன்னா தானியங்கியை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சந்திராயன் த்ரீயில் அமுச்சு விட்டாங்கல்ல ரோவர், ரோவர்னு சொல்லுவாங்க. ரோவர்னால் என்னென்னா சந்திராயன் போய் வந்து மூன் அந்த நிலா மேலே வந்து என்னென்னா சுற்றி சுற்றி வந்து தோண்டி என்னென்னா ஆய்வுலாம் செய்யும். அதான் வந்து அந்த ரோவர் நம்ம கூட அமுச்சு விட்டுருக்கோம். அது பேர் வந்து பிரக்யான். லேண்டர் வந்து நம்ம என்ன பண்ணோம், தரையிறங்கிறதுக்கு விக்ரம் யூஸ் பண்ணோம். ரோவர் என்னென்னா நம்ம நாட்டில் என்ன யூஸ் பண்ணால் பிரக்யான் அப்படின்னு யூஸ் பண்ணோம். அதுதான் சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு ரோபோட் தான். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா பிற கோள்களுக்கு தான் நம்ம பார்த்தோம். பிற கோள்களுக்கு சென்று ஆய்வு நடத்த செயற்கைக்கோள்களை இயக்கவும் தானியங்கிகள் பயன்படு பயன்படுகின்றன. அடுத்தது உலகில் மனிதர்கள் செல்ல முடியாத இடங்கள் பல உள்ளன. பெருங்கடலின் அடி ஆழம், வெப்பநிலை உரு உறைநிலைக்கும் கீழே உள்ள துருவ பகுதிகள் ஆகியவை அவற்றுள் சில. இவ்விடங்களுக்கு சென்று ஆய்வு நடத்தவும் இவை உதவுகின்றன. மனிதர்கள் செல்ல முடியாத இடங்கள் வந்து நிறைய இருக்குது இந்த உலகத்தில். எங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறாங்க, கரு கடலோட அடி ஆழம், கடலோட அடி ஆழத்துக்கு மனிதர்கள் போயிருக்க முடியாது. வெப்பநிலை உறைநிலைக்கும் கீழே, உறைநிலைனா வந்து என்னென்னா ஜீரோ டிகிரி தான் உறைநிலைன்னு சொல்லுவாங்க, வெப்பத்தோட உறைநிலை. ஜீரோ டிகிரியில் என்ன ஆகும் அப்படின்னா தண்ணி வந்து ஐஸாக மாறிடும். அந்த உறைநிலைக்கும் கீழே இருக்கிற பகுதிகள், கீழே வந்து வெப்பநிலை இருக்கிற பகுதிகள்லாம் மனிதர்கள் இருக்க முடியாது. அங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்களாம், அந்த மாதிரி இருக்க துருவ பகுதிகள்லாம் வந்து என்னென்னா ரோபோட்டை வச்சு ரிசர்ச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்விடங்களுக்கெல்லாம் சென்று ஆய்வு நடத்தவும் இது யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவை உருவ அமைப்பில் உன்னை போல இல்லையே என்று கணியன் கணியன் வந்து கேட்குறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உருவ அமைப்பில் உன்ன மாதிரி இல்லையே, இது எப்படி நீ சொல்கிற அப்படின்னு அவன் கேட்குறான். தமது வேலைகளை எளிமையாக செய்ய முதலில் தானியங்கிகளை உருவாக்கினான் மனிதன். முதல்ல என்னன்னா நம்ம வேலையை செய்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணோம், தானியங்கிகளை வந்து உருவாக்கணும், நம்ம வேலையை சீக்கிரமாக செஞ்சு முடிக்க. பிறகு தன்னை போலவே சிந்தித்து செயல்படும் தானியங்கிகளை உருவாக்க முயன்றான். முதல்ல தானியங்கினா என்ன, அது கொடுத்த வேலையை அதுவே தானாக செஞ்சிடும், அதான் தானியங்கி. அப்புறமா என்னன்னா நம்மளை மாதிரியே சிந்திக்கிற மாதிரி ஒரு தானியங்கி வேணும் அப்படின்னு நினச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்முயற்சியின் விளைவாக தோன்றியவர்களே என்னை போன்ற எந்திர மனிதர்கள். அந்த முயற்சியோட விளைவாக தோன்றியவர்கள் தான் வந்து எந்திர மனிதர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதர்களைப் போலவே எங்களுக்கு தலை, உடல், கை, கால்கள்லாம் இருக்கும் மனிதர்களைப் போலவே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியானால் எந்திர மனிதர்களுக்கும் தானியங்கிகளுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு வந்து என்னன்னா அவன் கேட்குறான், கணியன் கேட்குறான். உடனே அது உடனே எந்திர மனிதன் சொல்லுது, அதுதான் எங்களிடம் உள்ள செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்லுது. செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா என்னென்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இது இருக்கிறதால தான் வந்து என்னென்னா தானியங்கிக்கும் எந்திர மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா செயற்கை நுண்ணறிவு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தானியங்கினா என்னென்னா அதுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கரெக்டாக அது செஞ்சு முடிச்சிடும், மற்றபடி எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது அதுக்கு தெரியாது. பட் ஆனால் எந்திர மனிதர்கள் எப்படி அப்படின்னா இந்த சூழ்நிலையில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது வந்து என்னென்னா மனிதர்கள் மாதிரியே யோசிக்கிற திறன் இருக்கும். அதுதான் செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. செயற்கை நுண்ணறிவா அப்படி என்றால் என்ன அப்படின்னு அவன் கேட்குறான். மனிதர்களாகிய நீங்கள் உங்கள் நுண்ணறிவால் செயல்படுகிறீர்கள். நாங்களும் உங்களைப் போல செயல்பட எங்களுக்கு சில கட்டளைகள் வடிவமைத்து வைக்கப்பட்டு உள்ளன. இந்த செயற்கை நுண்ணறிவை கொண்டே நாங்கள் இயங்குகிறோம் அப்படின்னு அந்த ரோபோ சொல்லுது. எங்களுக்கும் என்னென்னா மனிதர்கள் மாதிரியே நாங்கள் இயங்குறதுக்கு எங்களுக்கு சில கட்டளைகள் இருக்குது. கமாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கமாண்ட்ஸ் வந்து என்னென்னா எங்களுக்கு சிலது இருக்குது. அதுபடி நாங்கள் என்னென்னா நீங்கள் உங்களோட அறிவை யூஸ் பண்ணி என்ன பண்ணுறீங்க, ஒரு விஷயம் பண்ணுறீங்கல்ல, அது மாதிரி என்னென்னா நாங்கள் வந்து என்னென்னா இந்த கட்டளைகள்லாம் வச்சு தான் பண்ணுவோம் அப்படின்னு வந்து அந்த ரோபோ சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே செயற்கை நுண்ணறிவை கொண்டு மனிதர் போல செயல்பட முடியுமா அப்படின்னு வந்து கணியன் கேட்குறான். நீங்கள் வந்து செயற்கை நுண்ணறிவை வச்சு மனிதர்கள் மாதிரி நீங்கள் வந்து நடந்துக்க முடியுமா அப்படின்னு அவன் கேட்குறான். உடனே அதுக்கு என்ன சொல்லுதுன்னா எந்திர மனிதன், முடியும். செயற்கை நுண்ணறிவின் வலிமையை நீ அறிந்து கொள்ள வேண்டுமா? ஒரு நிகழ்ச்சியை கூறுகிறேன் கேள் அப்படின்னு சொல்லுது. செயற்கை நுண்ணறிவோட வலிமையை வந்து நீ அறிஞ்சிக்கணும்ல, நீ தெரிஞ்சுக்கணும்ல, அதனால ஒரு நிகழ்வை சொல்கிறேன் கேட்டுக்கோ அப்படின்னு அது சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மே மாதம் சதுரங்க போட்டி ஒன்று நடந்தது. செஸ் போட்டி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மே மாதம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லுது. அதில் உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி கேஸ்ப்ரவ் அப்படின்ற ஒருத்தர் கலந்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லுது. உலகத்திலே சதுரங்க வெற்றியாளர், உலகத்திலே பெரிய செஸ் பிளேயராக இருக்கக்கூடிய கேரி கேஸ்ப்ரவ் அப்படின்றவர் கலந்துக்கிட்டாராம். ஐபிஎம் என்னும் நிறுவனம் உருவாக்கிய டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினி வந்து அவருடன் போட்டியிட்டது அப்படின்னு சொல்கிறான் சொல்கிறான் அந்த எந்திர மனிதன் சொல்லுது. ஐபிஎம் அப்படின்ற ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனம் வந்து என்னென்னா டீப் ப்ளூ அப்படின்னு ஒரு மீத்திறன் கணினி உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மீத்திறன் கணினினா ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் உருவாக்கியிருக்கான். அந்த சூப்பர் கம்ப்யூட்டரும் கேரி கேஸ்ப்ரவும் என்னென்னா போட்டியிடுறாங்க, செஸ் போட்டியிடுறாங்க. ரெண்டு பேருக்கும் சதுரங்க போட்டி நடக்குது அப்படின்னு சொல்லுது. போட்டியின் முடிவு என்ன தெரியுமா? ஆம், நீ நினைப்பது சரிதான், போட்டியில் டீப் ப்ளூவே வெற்றி வாகை சூடியது அப்படின்னு சொல்லுது எந்திர மனிதன். போட்டியோட முடிவில் என்னன்னா செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி என்ன பண்ணுதான் அந்த டீப் ப்ளூ வந்து மனிதர்களை, அதாவது ஒரு வேர்ல்டுலே பெரிய ஒரு பிளேயரை வந்து வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றது சொல்லுது எந்திர மனிதன். என்னால் நம்பவே முடியவில்லை. அப்படியானால் நீயும் கூட சதுரங்கம் விளையாடுவாயா அப்படின்னு அவன் கேட்குறான். அவனுக்கு வந்து நம்பவே முடியல. உடனே என்னன்னா நீ கூட சதுரங்கம் விளையாடுவியா அப்படின்னு வந்து அவன் கேட்குறான். ஓ, விளையாடுவேனே. என்னை போன்ற மனி எந்திர மனிதர்கள் உணவகங்களில் உணவு பரிமாறுகின்றனர், பொது இடங்களில் வழிகாட்டுகின்றனர், வெடிகுண்டுகளை செயல் செயலிழக்க செய்கின்றனர். உனக்கு இன்னும் ஒரு வியப்பான செய்தியும் சொல்கிறேன், கேட்கிறாயா அப்படின்னு கேட்குது. நான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன சொல்லுதுன்னா, என்னை போன்ற எந்திர மனிதர்கள்லாம் என்ன பண்ணுறாங்களாம், அந்த ஹோட்டலில் வந்து என்னென்னா உணவு பரிமாறுது, உணவு பரிமாறுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சொல்லுது.
பொது இடங்களில் வழிகாட்டுகின்றன. பொது இடங்களில் வந்து என்னென்னா வழிகாட்டுறதுக்கும் நாங்கள் பயன்படுறோம் அப்படின்னு சொல்லுது. வெடிகுண்டுகளை செயலிழக்க செய்யவும் என்னென்னா நாங்கள் பயன்படுறோம் அப்படின்னு சொல்லுது. இன்னும் ஒரு வியப்பான செய்தியை சொல்கிறேன், கேட்கிறாயா அப்படின்னு கேட்குது. உடனே சொல் கேட்கிறேன்னு கணியனும் ரொம்ப ஆர்வமாக சொல்கிறான். உலகிலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரோபோவின் பெயர் சோஃபியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லுதுன்னா, அந்த உலகிலேயே வந்து என்னென்னா சவுதி அரேபியா அப்படின்ற ஒரு நாடு இருக்குது. அந்த நாடு என்ன பண்ணுதுன்னா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை, அதாவது சிட்டிசன்ஷிப் கொடுத்துருக்கு. அந்த நாட்டோட வந்து குடிமகன் அப்படின்னு சிட்டிசன்ஷிப் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறான் சொல்லுது அந்த ரோபோ. அந்த ரோபோவோட பேர் என்னன்னா சோஃபியா அப்படின்னு சொல்லுது. மேலும் ஐக்கிய நாடுகள் சபை புதுமைகளின் வெற்றியாளர் என்ற பட் என்னும் பட்டத்தை சோஃபியாவுக்கு வழங்கியுள்ளது அப்படின்னு சொல்லுது. ஐக்கிய நாடுகள் சபைனா ஐநா சபை, யூஎன்ஓன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து என்னன்னா புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்ற பட்டத்தை என்னன்னா சோஃபியாவுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லுது அந்த ரோபோ. அடுத்தது, உயிரில்லாத ஒரு பொருளுக்கு ஐநா சபை பட்டம் வழங்குவதும் இதுதான் முதல் முறை. என்னை போன்ற எந்திர மனிதருக்கு இப்பட்டம் வழங்கப்பட்டதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அப்படின்னு வந்து அந்த ரோபோ சொல்லுது. உயிரில்லாத ஒரு பொருளுக்கு ஐநா சபை வந்து பட்டம் தரது இதுதான் முதல் முறை, இதுக்கு முன்னாடி தந்ததில்லை அப்படின்னு சொல்லுது. என்னை போல அது போலவே ஒரு எந்திர மனிதருக்கு இந்த பட்டம் கிடைச்சதுல அதுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அந்த ரோபோ சொல்லுது. இந்த படத்தில் இருக்கதான் அந்த சோஃபியா அப்படின்ற ரோபோட். அடுத்தது என்னன்னா, இப்படியும் நடக்குமா என்ன அப்படின்னு அவன் கேட்குறான். இனிவரும் காலங்களில் சோஃபியா போன்ற எண்ணற்ற எந்திர மனிதர்கள் உருவாக்கப்படுவார்கள். அவர்கள் அனைவரும் மனித இனத்தின் வளர்ச்சிக்கு உதவுவார்கள் என்பது என்றது எந்திர மனிதன். இனி இனி வர்ற காலத்தில் என்னன்னா சோஃபியா மாதிரி நிறைய எந்திர மனிதர்கள் உருவாக் உருவாக்கப்படுவாங்க. மனிதர்கள் வந்து அவங்கள உருவாக்குவாங்க. அவங்க வந்து மனித குலத்தோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப உதவியாக இருப்பாங்க அப்படின்னு வந்து அந்த எந்திர மனிதன் சொல்லுது. உங்களை பற்றி அறிந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. சரி, என்னுடன் சதுரங்கம் விளையாட வருகிறாயா என்று கேட்டான் கணியன். உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் கூட என்னன்னா நீ வந்து செஸ் விளையாட வரியா அப்படின்னு அவன் கேட்குறான். உடனே எந்திர மனிதன் தலையசைத்தது. எந்திர மனிதருடன் சதுரங்கம் விளையாட மகிழ்வுடன் ஆயத்தமானான் கணியன். கணியன் என்னன்னா உடனே சந்தோஷமா எந்திர மனிதனோட செஸ் விளையாட வந்து போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட வந்து இந்த பாடம் முடியுது. Thank you.